உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலையின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவை சபையில் நினைவு கூர்ந்த ஸ்ரீதரன். மேசைகளில் இருந்து நிர்வாகம் செய்யாமல் மக்களின் காலடிக்கு சென்று சேவை செய்யவே நான் என்றும் விரும்புகின்றேன். எஸ் டி நா முரளிதரன். பருத்தித்துறை நகர சபையின் புதிய சந்தை கட்டட தொகுதி வடக்கு மாகாண ஆளுநரால் இன்று திறந்து வைப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தல் கருத்தரங்கு. மஹிந்தவின் நெருங்கிய உறவினர் அதிரடி கைது, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொழும்பான்களின் கூக்குரலுக்கு பயந்தவன் நான் அல்ல, பொதுச்சபைக்கே என்னை நீக்கும் அதிகாரம் உள்ளது, சிவமோகன் காட்டம். சட்டவிரோதமாக காணிகளை கையகப்படுத்தியதாக முன்னாள் ஆளுநர் மீது குற்றச்சாட்டு. நீதிமன்றில் முன்னிலையான பிள்ளையான். இந்தியாவில் இருந்து சிவப்பு பச்சை அரிசியை தருவிக்கும் முயற்சி தோல்வி. புறக்கணிக்கப்பட்ட சஜித் தரப்பு சபாநாயகருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை. தூசு தட்டப்படும் எக்கா உடன்படிக்கை, மோடியின் வருகைக்கு முன் இணங்கிய ஒப்பந்தங்கள் இறுதிப்படுத்தப்படும்.
தொடர்வது விரிவான செய்திகள். உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் இடம்பெற்ற படுகொலையின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு தினத்தை இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் நினைவுபடுத்தினார்.
எங்களுடைய நாட்டிலே இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். இலங்கையிலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒரு வருடங்களுக்கு முதல் தமிழாராய்ச்சி மாநாடு நடைபெற்ற பொழுது ஒன்பது பேர் மரணமடைந்தார்கள், ஐம்பது பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். மிக முக்கியமாக பதினைந்து வயது மாணவனாக இருந்த வேலுப்பிள்ளை கேசவராஜன், இருபத்தாறு வயசு பரம்சோதி சரவணபவன், முப்பத்தி ரெண்டு வயசு வைத்தியநாதன் யோகநாதன், ஐம்பத்தி ரெண்டு வயசு ஜோன் பிடலிஸ் சிங்கம் சிங்மரிங்கம், ஐம்பத்தி மூன்று வயசு புலேந்திரன் அருளப்பு, இருபத்தொரு வயசு ராசதுரை சிவானந்தம், இருபத்தி ஆறு வயது ராஜன் தேவரட்னம், ஐம்பத்தி ஆறு வயது சின்னத்துரை பொன்னத்துரை, இவர் ஒரு ஆயுர்வேத வைத்தியர், பதினாலு வயசு மாணவன் சின்னத்தம்பி நந்தகுமார். இவர்கள் அல்பிரட் துரையப்பா மேஜராக இருந்த பொழுது தமிழாராய்ச்சி மாநாடு இலங்கையிலே நடந்த அந்த யாழ்ப்பாண மண்ணிலே மிக அநியாயமாக கொலை செய்யப்பட்ட நாள். அவர்களுக்கான ஐம்பத்தி ஓராவது வருட நினைவு நாள் இன்றைய நாள். இந்த நாளிலே அவர்களையும் இந்த இடத்திலே நினைவிலே கொண்டு அந்த குடும்பங்களுக்கும் ஆறுதல் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
இதேவேளை மலையக தியாகிகள் தினம் மற்றும் நான்காவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலைகள் நினைவேந்தல்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பல்கலைக்கழக பொது தூபியில் மாணவர்களினால் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டது.
பருத்தித்துறை நகர சபையின் புதிய சந்தை கட்டட தொகுதி வடக்கு மாகாண ஆளுநரால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. மரக்கறி சந்தையும் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது.
தேசிய கொடி ஏற்றப்பட்டு சந்தை கட்டட தொகுதியின் புதிய கட்டடம் ஆளுநரால் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திரை நீக்கம் செய்யப்பட்டு கட்டடம் பார்வையிடப்பட்டது. தை திருநாளில் முதற்கிழமையில் வியாபாரிகளுக்கு குறித்த மரக்கறி சந்தை கையளிக்கப்படும். இதன்போது உரையாற்றிய ஆளுநர், மக்கள் நம்பிக்கை வைக்கும் ஒரு நிர்வாகம் தற்போது கிளீன் ஸ்ரீலங்கா எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அரசு சேவைகளை பெறுகின்ற போது தெரிந்த ஒருவரை கூட்டிச் செல்ல வேண்டிய சூழல் கடந்த காலங்களில் காணப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் தமது சேவைகளை தங்கு தடையின்றி பெற்றுக்கொள்ளும் வகையிலான ஆண்டாக அமைய வேண்டும் என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் மேலும் தெரிவித்தார். குறித்த நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எஸ் இளங்கோவன், பருத்தித்துறை பிரதேச செயலர், நகர சபையின் தலைவர், செயலாளர், வியாபாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதியின் தூய்மையான இலங்கை திட்டம் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கருத்தரங்கு கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிகாரிகளுக்கான மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் காலை ஒன்பது மணிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது.
இதன்போது ஒரு செழிப்பான தேசம், ஒரு அழகான வாழ்க்கை என்று ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய தூய்மையான இலங்கை திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் உதவி செயலாளர் சாரதாஞ்சலி மனோகரன் தெளிவுபடுத்தல் கருத்துரைகளை வழங்கினார். அரசு பணியினை உத்தியோகத்தர்கள் திறம்பட மேற்கொள்ள வேண்டும் எனவும் அனைத்து துறைகளும் சமூகம், சுற்றுச்சூழல் நெறிமுறை சார்ந்து தங்கள் பணிகளை திறம்பட ஆற்றி மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். மேலும் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்ட நிகழ்வில் எடுத்து கூறப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தினார். மேலும் அரசாங்கத்தின் புதிய எண்ணக்கருக்களான வறுமையை ஒழித்தல், டிஜிட்டல் ஸ்ரீலங்கா, கிளீன் ஸ்ரீலங்கா ஆகிய எண்ணக்கருவை எவ்வாறு செயற்படுத்துவது தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டது.
அயல் வீட்டாரை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட அவர் கங்கொடவில நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் காலை மீரிகானா போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது அயல் வீட்டில் வசிக்கும் நபர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் மீரிகானா போலீசாரிடத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த முறைப்பாடு தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இன்றைய தினம் காலை உதயங்க வீரதுங்க போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கைது செய்யப்பட்ட உதயங்க வீரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பான்களின் கூக்குரலுக்கு பயந்தவன் நான் அல்ல, கட்சியிலிருந்து என்னை நீக்கும் அதிகாரம் பொது சபைக்கு மாத்திரமே உள்ளது, அதனை மீறினால் செயலாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வேன் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த கொழும்பான்களில் இருந்து வரும் கூக்குரல்கள் அதுக்கு பயந்தவன் நான் அல்ல. பிள்ளைகளை சிங்களவர்களுக்கு கொடுத்துவிட்டு சிங்கள தேசத்துடன் சா சமரசம் பேசி சமரசம் உலாவுபவர்களை நாங்கள் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காகவா இந்த மண்ணில் ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் மரணித்தார்கள்? தமிழர்களின் ஆயுத போராட்டத்தின் உச்ச உச்ச எல்லையாக தமிழகத்தை நிர்ணயித்தார்கள். அதேபோல் பூரண அரசியல் சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை கோரி ஆரம்பித்ததை தமிழரசு கட்சி. எனவே அதில் சமரசம் பேச இடமில்லை. தற்பொழுது இருக்கும் ஒரு கூட்டம், அந்த தமிழரசு கட்சி ஒரு சமஷ்டி கட்சி. அந்த சமஷ்டி உயரிய அரசியல் அதிகாரம் உள்ள ஒரு சமஷ்டியை கோரி போராடிய ஒரு கட்சி இத்தனை வருடங்கள். அதை இடையே தாங்கள் புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் சமரசம் பேசி உருக்குலைக்க ஒரு பாரிய முயற்சி. என்னை பொறுத்தவரை இது நடைபெறாது. நாங்கள் இது எங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் கூட இந்த இந்த நிலையை எங்களது பின் சந்ததிக்கு கடத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதை நம்பித்தான் இந்த போராளிகள் ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள், ஒரு லட்சக்கணக்கான பொதுமக்கள் மரணித்தார்கள் இந்த யுத்தத்தில். நான் ஐந்து வருடங்கள் புதுக்குடியிருப்பு ஒரு புதுக்குடியிருப்பு ஒரு வைத்தியசாலையை, புதுக்குடியிருப்பு நகரில் ஒரு வைத்தியசாலையை ஐந்து வருடங்கள் நிர்வகி தனியனாக நிர்வகித்தவன். அங்கு மருந்து இருக்கவில்லை, ஆக்சிஜன் இருக்கவில்லை, பிளட் பிளட் கொடுப்பதற்கு பிளட் பேங்க் இருக்கவில்லை, கட்டில்கள் இல்லை, கட்டிடங்கள் இல்லை. ஆனால் அந்த இடத்திலும் என்னுடைய மூன்று நான்கு வயது பிள்ளைகள் பங்கரிலே கொண்டே விட்டு விட்டு கிபிர் வரும், கிபிர் சத்தம் வரும், பிள்ளைகள் பங்கரில் ஓடி விடுவார்கள். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், நோயாளிகளும் அவர்களுக்குரிய பங்கர்களுக்கு செல்வார்கள். எமது என்னுடன் சேர்ந்து ஒரு பாரிய சுகாதார அணி அந்த மக்களை காப்பாற்றி கொண்டிருந்தது. எனவே நான் கேட்க வர என்னென்னா, இது நாங்கள் வழி கண்டவர்கள்.
நீங்கள் எங்கிருந்தவர்கள்? எமது யுத்தம் மௌனித்த போது சிலர் இன்று மாவை சேனாதிராஜாவை செல்பவர் எங்கிருந்து வந்தார்? ஆ எமது மக்கள் இங்கே மரணித்துக் கொண்டிருந்த பொழுது பால்சோறு உண்டவர்கள், அவர்களுடன் சேர்ந்து சமரசம் உலாவியவர்கள். இன்று அவர்கள் வந்து இந்த மண்ணில் தங்களது நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் விடப்போவதில்லை. எங்களுக்கு கட்சி பதவி எதுவுமே தேவையில்லை. ஆனால் இந்த நோ எந்த நோக்கத்துக்காக நாங்களும் போய் அந்த மண்ணில் நின்றோமோ அந்த நோக்கத்தை உருக்குலைக்க விடப்போவதில்லை. இன்று ஒரு கூட்டம் இந்த தமிழரசு கட்சியை கைப்பற்றி விட்டு ஏதோ ஒரு திட்டம் ஒன்றுடன் இருக்கிறார்கள் என்பதுதான் கதை. தாங்கள் ஒரு அரசியல் திட்டமிடலுடன் இருக்கிறார்கள் தான் கதை. இன்னொரு ஊடக அறிவிப்பில் நான் அவற்றை முழுமையாக ஒளி
மத்திய கூட்டத்தின் இதுக்கான கடிதம் உங்களுக்கு ஏதாவது அனுப்பப்பட்டிருக்கிறதா?
கடிதம் இதுவரை வரவில்லை. அதான் அங்கு உள்ள விஷயம் என்னென்னா, ஒரு விடயத்தை தீர்மானித்தால் கட்சியின் நிர்வாகிகளுக்கு உடனடியாக அந்த கடிதத்தை அனுப்புவதற்கு திராணி இருக்க வேண்டும். மாவை சேனாதிராஜா இவர்களுக்கு ராஜினாமா செய்வதென்று சொல்லவே இல்லை. தங்களுக்கு தேவை என்றால் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் எப்பொழுது தங்களது தேசிய பட்டியல் எல்லாத்தையும் வேண்டிவிட்டு தேசிய பட்டியல் குழம்பி விடக்கூடாது என்பதற்காக அதுவரை பொறுத்திருந்து அவரை கூட்டிக் கொண்டு மேசையில் இருத்தி தலைவராக அதுக்கு முன்னாடியே ராஜினாமா எல்லாம் வந்துட்டு என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை ராஜினாமா செய்யவில்லை என்பது அவரும் எழுதியிருக்கின்றார். அவர் எழுதியது சிவஞான ஸ்ரீதரன் அவர்களுக்கு, நான் ராஜினாமா செய்ய எண்ணியுள்ளேன், தயவு செய்து வாருங்கள், வந்து இந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது கடிதத்தை. அப்ப அதன் அர்த்தம் என்ன? நீங்கள் வந்தால் நான் உங்களிடம் தந்துவிட்டு நான் விலகி கொள்வேன். கௌரவமாக அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. இன்று ஒரு போராளி மாவை சேனாதிராஜாவை நீங்கள் ஒரு பதவி விரும்பியாக பார்க்க முடியாது. ஆரம்ப காலத்திலிருந்து அடிபட்டு ஜெயிலில் இருந்து வந்த ஒரு தலைவர், ஆ அதை நீங்கள் அசிங்கப்படுத்தி வெளியில் அனுப்ப முடியுமா? செய்த முறைப்பிழை. சரி, என்னை நீக்குவதாக சொன்ன கடிதமும் இன்று வரை கிடைக்கவில்லை. கிடைத்தால் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான ஒழுங்குபடுத்தல் எனக்கு உள்ளது.
கடிதம் கிடைச்சா நீங்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தயாராக?
ஆம், கடிதம் த எனக்கு கிடைத்தால் இந்த பதில் செயலாளருக்கு அந்த அதிகாரங்கள் ஒன்றும் இல்லை என்று சொல்லி பதில் செயலாளரை உடனடியாக பதவி விலக்கச் சொல்லி நான் வழக்கு தாக்கல் செய்வேன். அவருக்கு அந்த அதிகாரம் இல்லை.
இவர் சும்மா ஒரு நியமனம் செய்யப்பட்ட பதில் செயலாளர் பொதுச்சபைக்கு சென்று அதற்கான இதை நான்கு வருடங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. குற்றம் இப்பொழுது சொல்லப்படுகிறது மாவை சேனாதிராஜா. ஆனால் மாவை சேனாதிராஜா அவர்கள் பல தடவைகள் இந்த பொதுக்குழுவை கூட்டுவதற்கு முயற்சி எடுத்த போதும் ஏதோ ஒன்றை சொல்லி சொல்லி இதை தள்ளி வைத்துக் கொண்டே சென்றார்கள். அவர்களது நோக்கம் நிறைவேறும் வரை என்று அவர்கள் நோக்கங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இனத்தை நாங்கள் செய்யலாம், எங்களது இனத்தை எங்கு கொண்டு விற்கலாம் என்றதுக்கு நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம்.
சிங்கள இனவாதிகளிடமிருந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டுமாயின் தமிழ் கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் கட்சிகளை கலைத்துவிட்டு வெளியேறி போகலாம் என கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் ரா துரைரட்னம் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள கட்சி காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், புதிய அரசாங்கம் உருவாகி மூன்று மாதமாகிய நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு தேர்தல் ஆண்டாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலத்தில் ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்கள் செய்த தவறாகும். இது ஜனாதிபதி தேர்தலாகட்டும், உள்ளூராட்சி தேர்தலாகட்டும், மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். இருந்த போதும் நீதிமன்றம் ஊடாக உள்ளூராட்சி தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என சொல்லப்பட்டுள்ளதுடன் புதிய தேர்தல் ஆணைக்குழு நியமனம் செய்யப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கை பொறுத்தமட்டில் சிறுபான்மையினமாகிய நாங்கள் பல தசாப்தங்களாக பலவற்றை இழந்து எந்த அதிகாரமும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கின்ற நிலை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக தமிழர்கள் உரிமை தொடர்பான இந்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கில் உள்ள ஒவ்வொரு தமிழ் குடும்பங்களும் அர்ப்பணிக்கப்பட்டு பல வடுக்களை தாங்கி விலை மதிக்க முடியாத இழப்புகளை சந்தித்தவர்கள் என்றார்.
இந்தியாவில் சிவப்பு பச்சை அரிசி கிடைக்காததால் அங்கிருந்து அரிசியை இறக்குமதி செய்வதற்கான முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளதாக வர்த்தக விவகார உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை சமாளிக்க சிவப்பு பச்சை அரிசியை இறக்குமதி செய்ய இந்திய உயர்ஸ்தானிகரகம் மற்றும் இந்திய விநியோகஸ்தர்களுடன் அரசாங்கம் கலந்துரையாடியதாக தெரிவித்துள்ளார். எனினும் அந்த முயற்சி தோல்வியடைந்ததாக அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள ஆலைகளிலும் சிவப்பு பச்சை அரிசி கிடைக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். எனினும் நிலைமையை எப்படியாவது சமாளிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் முந்தைய அரசாங்கத்தால் சிவப்பு அரிசியை இலவசமாக விநியோகித்தது பற்றாக்குறையை அதிகப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பியர் உற்பத்தி தொழில், கோழி பண்ணைகள், அலங்கார மீன் வளர்ப்பு தொழில் மற்றும் அரிசி மாவுக்கும் அரிசி பயன்படுத்தப்படுகின்றது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன பாராளுமன்ற மரபுகளை மதிக்காமல் செயற்படுவதால் எதிர்காலத்தில் அவருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற குழு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றம் மற்றும் நாடாளுமன்ற குழுக்களில் இடங்களை அமைப்பதில் கடுமையான சிக்கல்கள் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுடன் கலந்துரையாடியுள்ளது. இருப்பினும் எதிர்க்கட்சி குழு எழுப்பிய பிரச்சினைகளுக்கு சபாநாயகர் எந்த கவனமும் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற மரபை பாதுகாக்க முடிந்தவரை வலுவான நடவடிக்கை எடுக்க எதிர்க்கட்சி நாடாளுமன்ற குழு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Ranjith Maddumma Bandara, Dayasiri Jayasekara, Gayantha Karunathilaka, J C Alawathuwala, Ajith P Perera இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட சுண்ணக்கல்லை ஏற்றிச் சென்ற பாரவூர்தி காவல்துறையினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது.
கடந்த வாரம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த பாரவூர்தி வழிமறிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி காவல் நிலையத்தில் வைத்து நேற்று சோதனைக்குட்படுத்தப்பட்டது. மேற்படி சுண்ணக்கல்லை ஏற்றி வந்த வாகனத்தில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான பொருட்களை மறைத்து எடுத்துச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் சாவகச்சேரி காவல்துறையினர் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் சுண்ணக்கற்களை வாகனத்தில் இருந்து அகற்றி சோதனைக்குட்படுத்தியிருந்தனர். மேற்படி சோதனை நடவடிக்கையின் போது எந்த ஒரு சந்தேகத்திற்கிடமான பொருட்களும் இல்லாத நிலையில் காவல்துறையினர் கனரக வாகனம் மற்றும் சுண்ணக்கற்களை சாவகச்சேரி நீதிமன்றில் பாரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை மீண்டும் தொடங்குவதற்கான கதவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் திறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இந்தியாவுக்கு அரசுமுறை பயணமாக சென்ற ஜனாதிபதி இந்திய பிரதமர் மோடியுடன் ஈடுபட்ட கலந்துரையாடலில் எட்கா உடன்படிக்கை, இரு நாடுகளுக்கிடையிலான நிலத்தொடர்பு, திருகோணமலை எண்ணெய் குதங்கள், காங்கேசன்துறை துறைமுகம், இரு நாடுகளுக்கிடையிலான கப்பல் போக்குவரத்து, சுற்றுலா அபிவிருத்தி, முதலீட்டு ஊக்குவிப்புகள், இறக்குமதி ஏற்றுமதி, தொழில்நுட்ப பரிமாற்றம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடியிருந்தார். இருவரும் இணைந்து வெளியிட்டிருந்த கூட்டறிக்கையில் இந்த விவகாரங்கள் குறிப்பிடப்பட்டிருந்ததுடன் எட்கா உடன்படிக்கை தொடர்பிலான பேச்சுக்களை தொடர்ந்து கொண்டு செல்லவும் திட்டமிட்டிருந்தனர். எட்கா தொடர்பில் குறித்த கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்த விவகாரம் இலங்கையில் எதிர்க்கட்சிகளுக்கு தீனி போடுவதாக மாறியது. உடனடியாக கருத்துக்களை ஆரம்பித்த எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் எட்கா உடன்படிக்கையை கைச்சாத்திட இணங்கிவிட்டதாக ஊடகங்களில் செய்திகளை பகிர்ந்தன.
இந்திய பயணம் தொடர்பில் கொழும்பில் கருத்து வெளியிட்டிருந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட எவ்வித இணக்கப்பாடுகளும் புதுடில்லியில் எட்டப்படவில்லை என்றும் பேச்சுக்களை முன்னோக்கி கொண்டு செல்லவே இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் புதுடில்லியில் எட்டப்பட்ட இணக்கப்பாடு குறித்து கருத்து வெளியிட்டுள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாம், பேச்சுவார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நோக்கத்துடன் மட்டுமே மீண்டும் தொடங்க ஒப்புக்கொள்ளப்பட்டதாக கூறியுள்ளார். கூட்டு அறிக்கை தெளிவாக உள்ளது. ஆங்கில மொழியில் அது தெளிவாக உள்ளது. பேச்சுவார்த்தைகளை தொடர விருப்பம் இருந்தது. அது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிவடையும் பேச்சுக்கள் அல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் எட்கா உடன்படிக்கை உட்பட ஏனைய திட்டங்கள் தொடர்பில் இரு நாடுகளுக்கிடையிலான பேச்சுக்கள் விரைவில் ஆரம்பமாகும் என ராஜதந்திர வட்டாரங்களில் அறிய முடிகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்துக்கு முன்னதாக இந்த பேச்சுக்களில் குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றத்தை எட்ட இரு நாடுகளும் கலந்துரையாடல்களை பல கோணங்களில் ஆரம்பித்துள்ளதாகவும் மோடியின் பயணத்தின் போது சில முக்கிய உடன்படிக்கைகளை கைச்சாத்திடும் நோக்கில் இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதாகவும் அறிய முடிந்தது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.